விழுப்புரம் கே கே ரோடு மற்றும் மீன் மார்க்கெட் பகுதியிலுள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ ரேணுகா அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மாசி மாத மகாசிவராத்திரியை தொடர்ந்து நடைபெறும் மயான கொள்ளை திருவிழா ஆண்டுதோறும் விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் அம்மன் கபாலிகர் வேடத்தில் மயானத்திற்கு எழுந்தருளி அங்குள்ள சாம்பல் மற்றும் மண்ணை எடுத்து சூறையாடும் சடங்கு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து ருத்ரபூமியில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இந்த நிகழ்வை காண பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபடுகின்றனர். புராண கதைகளின்படி பிரம்மாவின் கபாலத்தை தன் கையில் ஏந்திய சிவபெருமானின் சாபத்தை நீக்கிய அங்காள பரமேஸ்வரி அம்மனை நினைவு கூறும் விதமாக இந்த மயான கொள்ளை விழா நடைபெறுகிறது. மேலும் திருவிழா நாளில் கருப்பு காளி, இரத்தக் காளி, பச்சை காளி உள்ளிட்ட பல்வேறு வேடங்களில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். பக்தர்கள் காய்கறிகள் மற்றும் பலகாரங்களை அம்மனுக்கு படைத்து மயான கொள்ளை நிகழ்வில் பக்தி உணர்வுடன் பங்கேற்பது இந்த திருவிழாவின் சிறப்பாகும். இந்நிகழ்வில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு நேர்த்திக் கடன் செலுத்தி தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றினர். அப்போது பொதுமக்களுக்கு அதிமுக நகர மகளிரணி செயலாளர் வடக்கு பத்மபிரியா ஏற்பாட்டில் மோர், ஜூஸ், பொங்கல், கொழுக்கட்டை சார்பில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. உடன் நகர செயலாளர் பசுபதி, வண்டிமேடு ராமதாஸ், நகர மாணவரணி என் ஜி சக்திவேல் மற்றும் அண்ணாமலை உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.